கௌதம் கம்பீர் எப்படிதான் இந்த ஸ்குவாட்லாம் செலக்ட் பண்றாருன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ட்ரீம் லெவன் மட்டும் இருந்துச்சுன்னா அதுலயே நம்ம செலக்ட் பண்ண மாட்டோம். ஒரு வழியா வரலாறு படைக்க முடியாதெல்லாம் வரலாறு படைச்சுக்கிட்டு இருக்கோம். 2023க்கு அப்புறமேட்டு நியூசிலாந்து வந்து நம்ம கூட வந்து ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. அவங்க பாத்தீங்கன்னா நம்மளை அடிச்சு விட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம தேர்ட் இது வந்து பாத்தீங்கன்னா டிசைடரா இருக்கு. இதுல ஜெயிச்சா மட்டும்தான் உண்டு. திலக் வர்மா வந்து பாத்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆயிட்டாரு. வாஷிங்டன் சுந்தரும் பாத்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆயிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்ப நியூசிலாந்து நடக்கிற சீரியஸ் மட்டும் கிடையாது, வேர்ல்டு கப்புக்கும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்த வீரர்களா பார்க்கப்பட்டாங்க. ஹர்ஷ்தீப் சிங் டீமுக்குள்ள இருந்தாலுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. பவுலிங் ஆப்ஷன் எதுக்கு வந்து இப்படி போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நிதிஷ்குமார் ரெட்டி எதுக்கு, ஜடேஜா ஃபார்ம்லே இல்லை, எல்லாரையும் எதுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே கேட்க தோணுது. ஆனா ஒருத்தருக்கு மட்டும் நம்ம சொல்றது எதுவுமே கேட்கவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணாதான் வந்து வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாருங்க. ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே என்னோட இதயம் கனிந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேஃப்டியா சூப்பரா என்ஜாய் செலிப்ரேட் பண்ணுங்க. 5-6 நாள் லீவு தான், போட்டு என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச மாதிரி வீடியோக்கள் நிறைய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நான் போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். வேர்ல்டு கப் விட்டு கொளுத்துறோம். ஐபிஎல் போன வருஷம் மாதிரியே இந்த சீசனும் வேற மாதிரி வந்து அப்டேட்கள் கொடுத்து வீடியோ போட்டு தகர்க்கிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ஃபர்ஸ்ட் ஓடி பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. என்னடா ரோஹித் அடிக்கல, அதான் கோலி அடிச்சிட்டாரு, சரியான ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஐசிசி தரவரிசையில, ஓடிஐ தரவரிசையில பார்த்தீங்கன்னா கோலி திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துட்டாரு. ரோஹித் கொஞ்சம் கீழே இருந்தாலும் இப்போ பேக் டு ஃபார்ம் வந்துருவாரு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. எனக்கு என்ன கவலை அப்படின்னா, டெஸ்ட்ல நம்ம வந்து வரலாறே இல்லை, இவங்க எல்லாம் வந்து ஜெயிச்சதே கிடையாதுன்ற மாதிரி ஒரு வரலாறை வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட படைச்சோம். வெள்ளை பையன் தான் அடிச்சு விட்டு போனாங்க. இது ஒரு போராத காலமா 26 தான், 25 தான் இருந்துச்சு, 25 ஆச்சு. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, ஷூரா இந்த டீம் வந்து பந்தயம் கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷமே நான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா T20 squad பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னடா இந்த ஓடிஐ ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணாம இருக்காங்க, ஓ சுப்மன் கில் ரெடி ஆயிட்டு இருக்காரா, ரெடி ஆனோடனே அனௌன்ஸ் பண்ணுவாங்க குமார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரெடி ஆனோடனே அனௌன்ஸும் பண்ணாங்க. இப்ப வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து செம்மையா ஜெயிச்சாங்க. எங்க நம்ம ஜெயிச்சுட்டா நம்ம குறைய சொல்ல மாட்டோம்ல, இதுதான்ப்பா கேட்ச் ஷூட்டிங், என்னப்பா ஓவர் கிழிஞ்சிச்சுப்பா, என்னப்பா இவர் ரன் அடிக்கல, இவர் காப்பாத்திட்டார்ப்பா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அப்படியே பேசி முழிட்டு போயிடலாம். தோத்துட்டா எல்லா கொஸ்டின் பாத்தீங்கன்னா என்னென்ன ஓட்டம் இருக்க எல்லா சைடும் போகும். குல்தீப் யாதவ் நல்லா போடுறாரு, 82 ரன்னு கொடுக்குறாரு. அவரோட கேட்ச் எல்லாமே டிராப் செய்யப்படுகிறது. சரி, அவர் தான் அப்படி இருக்காரு அப்படின்னா வேற எதுவும் ஸ்பின் ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தா ஜடேஜா தான் அடுத்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர். அவர் பார்க்கும்போது அவரோட ஓவருமே கிளியுது, அந்த விக்கெட் டேக்கிங்கும் எடுக்க மாட்டேங்கிறாரு. முன்ன இருந்து ஜடேஜா இல்லை, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவருக்கு பதிலாகன்னு கிடையாது, கண்டிப்பா அக்ஷர் பட்டேல் தான் கொண்டு வரணும் இந்த இடத்துல.
அக்ஷர் பட்டேல எந்த பிளேஸ்ல கொண்டு வரக்கூடாதோ அங்க கொண்டு வருவாங்க. எங்க கொண்டு வரணும் நம்ம நினைக்கிறோமோ அங்க கொண்டு வர மாட்டாங்க. அதுதான் ஸ்ட்ராட்டஜியா இருக்கும். பாத்தீங்கன்னா அவர் நிதிஷ்குமார் ரெட்டி பேட்டிங்ல ஓரளவு தான் கான்ட்ரிபியூட் பண்றாரு. பவுலிங்ல அவருக்கு ஓவர் கொடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். அதெல்லாம் அவர் பண்ண முடியாது. ஹர்திக் பாண்டியா ரேஞ்ச் அவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது பார்க்கும்போது அவர் எதுக்கு கொண்டு வரீங்கன்னு சொல்லிட்டு சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு பேட்டிங் லைனை பார்க்கும்போது ஓப்பனிங் வந்து இப்போ நான் T20ல அந்த அளவு ஃபார்ம் இல்லாட்டியும் ஓடிஎல்ல செம்ம ஃபார்ம்ல இருக்குன்னு சொல்லிட்டு சுப்மன் கில் ஓரளவு நிரூபிச்சு காமிச்சிடாரு. இப்போ ஓப்பனிங் வந்து இவர் ஃபெயில் ஆயிட்டாரு, ரோஹித் சர்மா. ஒன் டவுன்ல வந்து கோலியும் ஃபெயில் ஆயிட்டாரு. அப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் ஃபெயில் ஆயிட்டாரு. அப்புறம் வந்து KL ராகுல் மட்டும் காப்பாத்தி கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது லாஸ்டா ஒரு ஹிட்டர் யாராச்சும் இருக்கணும்ல, யாராச்சும் நின்று ஸ்டேபிளா KL ராகுலுக்கு வந்து நிக்கணும்ல, அந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டியும் பண்ண மாட்டாரு. இப்ப ஹர்ஷித் ராணா போன மேட்ச் நல்லா பண்ணாரு, இந்த மேட்ச் நல்லா பண்ணல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜடேஜாவும் பண்ணவே இல்லை. அதனால யாருமே பண்ணல அப்படின்னா அவர் ஒத்தாளா மட்டும் 100 அடிச்சார் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. டீம் ஸ்கோர்னு 280 தான் இருக்கும். இன்னொருத்தர் யாராச்சும் ஒருத்தர் ஹிட்டரா வந்து ஹர்திக் பாண்டியா மாதிரி யாராச்சும் ஒருத்தர் ஒரு 5 சிக்ஸோ 4 சிக்ஸோ 3 சிக்ஸோ எடுத்து அவரோட கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படின்னா அவரோட பேர்டன் வந்து கொஞ்சம் குறையும். குறைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து முடிச்சு கொடுப்பாரு. KL ராகுலை பொறுத்தளவு ஓப்பனிங் இறக்கி விடுறியா நான் அடிப்பேன், மிடில் ஆர்டர் இறக்கி விடுறியா அடிப்பேன், கிளைமேக்ஸ்ல இறக்கி விடுறியா அடிப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லா ரோலையும் வந்து அவர் பக்காவா பண்றாரு. அப்படியே நம்ம பவுலிங் டிபார்ட்மெண்ட் போனோம் அப்படின்னா இப்ப குல்தீப் யாதவ் ஓவருமே கிளியுது, ஜடேஜாவும் நல்லா பண்ணவே இல்லை. பிரசித் கிருஷ்ணா ஒரு சில டைம் நல்லா பண்றாரு, ஒரு சில டைம் நல்லா பண்ண மாட்டேங்கிறார். ஹர்ஷித் ராணா ஓகேவா தான் இருக்கு, அவர் நல்லா பண்றாரு, அவர் எந்த ஒரு குறையுமே இல்லை, விக்கெட்டுகள் எடுத்துறாரு. பவர் பிளேலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விக்கெட்டுகள் எடுத்ததுனால ஓகேவா இருக்கு. ஹர்ஷ்தீப் சிங்ன்ற ஒருத்தரை வந்து எதுக்காக வச்சிருக்கீங்க? இல்ல முகமது சிராஜ் வந்து அந்த அளவு அவருமே பண்ண மாட்டாரு. ஹர்ஷ்தீப் சிங் எதுக்கு வச்சிருக்கீங்க? இதுல முகமது ஷமி எடுத்துட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி வீடியோல ப்ரெடிக்ஷன் வீடியோ முன்னாடியே சொன்னோம், அவர் டொமஸ்டிக்ல நல்லாவே பண்றாரு, அவரை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். ஆனா அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. இப்ப நிதிஷ்குமார் ரெட்டியை பொறுத்தளவு ஓவர் வந்து அந்த அளவு அவரால் போட முடியல. இப்போ இதே ஹர்திக் பாண்டியா இருந்தார் அப்படின்னா அவர்கிட்ட பவர் பிளேல ஒரு சில ஓவர்களை தள்ளலாம். வீசும்போது பாத்தீங்கன்னா டப்புன்னு விக்கெட் எடுத்துருவாரு, ஓரளவு ஏதோ கட்டிடுவாருன்னு வச்சுக்கலாம். மிடில் கொஞ்சம் ஒரு 2-3 ஓவர்களை வந்து தேத்திடலாம். அந்த மாதிரியான ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்பின் ஆல்ரவுண்டரும் குறையுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங் பண்ற பவுலிங் ஆல்ரவுண்டரும் பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவா இருக்க மாதிரி பாக்குறேன். இப்போ தேர்டு போட்டி வந்து பாத்தீங்கன்னா 18ஆம் தேதி நடக்க இருக்கு. இது ஒரு டிசைடர் ஃபேக்டரா ஆயிடுச்சு. இல்ல ஜெயிச்சாதான் இந்த சீரீஸ் வந்து ஓடி சீரீஸை வந்து வின் பண்ண முடியும். சரி, இது ஓகேப்பா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்ஜுரி கன்சர்ன் இருக்கு. இப்போ T20 series வந்து அடுத்து ஆரம்பிக்க போறதுல பாத்தீங்கன்னா திலக் வர்மாக்கு வந்து இன்ஜுரி இருக்கு, அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அவர் வந்து வேர்ல்டு கப்புக்கே ரூல்ட் அவுட் அப்படின்ற மாதிரி தான் நியூஸுகளும் வந்துச்சு. ரிஷப் பண்ட் ஆல்மோஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் வருது. இப்போ வாஷிங்டன் சுந்தர் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரூல்ட் அவுட் அப்படின்ற மாதிரி தான் வருது. இவங்களுக்கு பதிலாக இப்போ வந்து திலக் வர்மாவுக்கு பதிலாக கரெக்டாக ஃபிட்டான பார்க்கும்போது எனக்கு ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இப்போ வரக்கூடிய தகவல்லாம் பார்க்கும்போது ஸ்ரேயஸ் ஐயர் தான் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு ரெண்டு ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்ரேயஸ் ஐயர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து ருத்ராஜ் கைக்வாட் வந்து இது பண்ணுவார். இது என்ன, திலக் வர்மாட்ட 1-2 ஓவர் ஓட்டலாம், ஒரு ஸ்பின் கொடுத்து ஒரு சில ஓவர்களை ஓட்டலாம். அதுவும் ரேராக தான் அவருக்கு வந்து கொடுப்பாங்க, மோஸ்ட்லி கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து பேட்டிங்கை மட்டும் வச்சு ஒரு லெஃப்ட் ஹேண்டரா பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயஸ் ஐயர் அல்லது ருத்ராஜ் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே அந்த இடத்த வந்து ஃபில்அப் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஓப்பனிங் வந்து சஞ்சு, அபிஷேக் இவங்க ரெண்டு பேரும் போட்டு பொழக்க போறாங்க. ஒன் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் இறக்கி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாகவே நல்லாவே பண்ணுவாரு, எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ இவருமே கிடையாது, சுப்மன் கில்லுமே கிடையாது. அதனால வந்து டீம் ஆல்மோஸ்ட் வந்து செட்டில்டா இருக்க மாதிரி தான் இருக்கு. அதனால ஓடிஐ பொறுத்தளவு அங்கிட்டு இங்கிட்டு அடி வாங்கினாலுமே T20யை பொறுத்தளவுக்கு பேலன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நீங்க வந்து வேர்ல்டு கப்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ ரெஸ்ட் கொடுக்கப்பட்ட ஹர்திக் பாண்டியாவா இருக்கட்டும், ஜாஸ்பிரித் பூம்ராவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து பார்த்தீங்கன்னா களத்துல வந்து இறங்கிடுவாங்க. அதனால வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது, அதனால பிரச்சனைகள் இருக்காது. மேபி திலக் வர்மா வந்து அவரோட ஒரு அதிரடி ஆட்டம் வந்து நிறைய வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த இதை கண்டிப்பா வந்து அப்படியே கொடுக்கறது யாரு அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயரா இருக்கட்டும், ருத்ராஜா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே கொடுப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்தளவு இந்த வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வாஷிங்டன் சுந்தரம் இல்லைங்கிறாங்க, திலக் வர்மாவும் இல்லைங்கிற, இவங்க ரெண்டு பேருக்கு பதிலாக யார் உள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. தேர்டு ஓடிஐல வந்து இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னா ஸ்குவாட்ல வந்து பவுலிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா யாரை கொண்டு வந்தா நல்லா இருக்கும், இல்லை வேற என்ன விஷயங்கள்லாம் மாத்தணும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.